අරුණලු මතින් සුබ සිහින යථාර්ථයක් දීමේ උළෙලේ සමාරම්භයයි අපි මෙලෙසින් සනිටුහන් කරනු ලබන්නේ.
மக்களின் சொந்த இடத்தினை அவர்களுக்கு கொடுத்து நட்புறவு மக்களின் கைகளில் ஒப்படைத்து மீள்குடியேற்ற செயற்பாடை செய்வதற்கு
රජයේ අතිගරු ජනාධිපති මෛත්‍රීපාල
ஒன்று இருப்பினும் மீண்டும் இந்த பிரதேசம் மக்களின் பாவனைக்காக கொடுக்க
උළෙලට සැපමිණි උතුරු පළාත් ආණ්ඩුකාර රෙජිනල්ඩ් කෝරේ මැතිතුමා ඒකාලෝකමත් කිරීමට එක්වීම පිළිබඳව පූජා නර්තන ඉදිරිපත් කිරීමට මේ ඇරයුම තෙලිප්පලේ සංස්කෘතික මධ්‍යස්ථාන
ත්‍රස්තවාදය මුලින්ම පරාජය කිරීමෙන් පසු එනම් දෙදහස් නවය වර්ෂයේ සිට මේ දක්වා ජාතික ආරක්ෂා පිළිබඳව විශ්ලේෂණය කර අදියර දහයකින් යාපන අර්ධද්වීපයේ ඉඩම් හිමිකරුවන් වෙත ලබා දීමට අවකාශ ලැබී ඇත.
සම්භව
அரசு தொடர்ந்து இத்தருணத்தில் இந்நிலப்பதிவு பத்திர திருநாவுக்கரசு மதியழகன், சின்னவன் ராசன், நாகலிங்கம் உதயகுமார்.
හිමිකම ලබා ගැනීමට නැවත වරක් මේ අහිංසක ජනතාවට අද දවසේදී කරන මේ අවස්ථාවේ උත්සව සභාව ඇමතීම සඳහා මගේ ඔබතුමන්ට
நிலம்.
அந்த அனுமதிக்கப்பட்டவர்கள் விரைவாக வந்து மீள்குடியேற்றத்தை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்குரிய அனைத்து வசதிகளும் வீடு வீடமைப்பு மற்றும் அனைத்து பிரதம மந்திரி அவர்களும் மற்றும் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் மற்றும் பாதுகாப்பு.
Relatives in and around. So the basically our task is to see how best that we can uh, settle the problem
நல்ல காலம் வந்திருக்கிறது. யுத்தம் முடிந்தது. முப்பது வருடத்து காலத்திலே கடந்த யுத்தத்தில் நடந்த எல்லாம் நீங்கள் எல்லோருக்கும் நமக்கும் நன்றாக தெரியும்.
very scientifically. And then we'll see that what is the extent of land required for the security purpose. So other lands we will release after that. That will, that, that exercise will take little time, but it won't take too, too long, right? Uh, as quickly as possible, we'll be doing that. And thereafter, uh, the lands will be released. Those lands which cannot be released, there are lands for security reason we need to keep. So those people will be adequately compensated by
Uh, so how many acres you are going to keep?
area. We have come to about now three thousand acres. So that we are even releasing to the, in few days time, we'll be releasing some more lands and continuing. Yeah, this is a continue. I'll be uh, releasing these lands to the G A. G A in turn will distribute among the people.
முப்பது வருஷத்துக்கு முதல்ல நான் இடம்பெயர்ந்து ஓடி போய்க்கல பதினேழு வயசு, இன்றைக்கு நாற்பத்தி ஏழு வயசுல இந்த இடத்துல வந்திருக்கிறேன்னா இந்த அரசாங்கம் நல்ல முறையில் எங்களுக்கு நடைமுறைப்படுத்தி இருக்குது. ரெண்டாவது எல்லா மக்கள் சார்பாகவும் அது என்ன சொல்கிறேன்னு தெரியல, மிக மிக சந்தோஷமா இருக்கு. யோ இதன்படி நான் இன்னும் அரசாங்கத்தை கேட்டுக்கொள்றேன் என்னன்னு சொன்னால், மீதி காணிகள் எங்களை போல இன்னும் இடம்பெயர்ந்து இருக்கிற நிறைய சனங்கள் இருக்குது, அவைகளையும் கட்டம் கட்டமாக விடுவினம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. விடுவார்கள் என்பது நான் நான் இடம்பெயர்ந்து யாழ் மாவட்டத்துக்கெல்லாம் சுற்றி சுற்றி இருந்தாங்க. இதோட இருபத்தஞ்சி முப்பது வீடுகளில் மாறி இருந்திருக்கிறோம். மிக சிரமத்தோடு இருந்தாங்க. இன்றைக்கு மிக மிக சந்தோஷமா படுகிறது உண்மையில்.
தொண்ணூறாம் ஆண்டு இடம்பெயர்ந்த நாங்கள் இப்படியே ஒவ்வொரு ஊர் ஊராக திரிஞ்சு அப்படியே அலக்கழிஞ்சு பிள்ளைகள் வருத்தம் துன்பம் எல்லாத்தையும் அனுபவிச்சு கொண்டு வந்து இப்போ எங்களுக்கு இன்றைக்கு இதை எங்களோட உறுதிகளை கையளிச்சிருக்கணும். இடங்களில் போய் இருக்க சொல்லி எங்களுக்கு இன்றைக்கு தான் நல்ல சந்தோஷமா இருக்கிறோம். ஓ எல்லா இடங்களும் விட்டுருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் இடம் ஒவ்வொரு ஏரியாவிலும் கொஞ்சம் கொஞ்சம் இடத்தை விட்டுருக்கிறோம். எங்களுக்கு இப்போ மிகவும் சந்தோஷமா இருக்கிறோம்.